அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உன்னையே நினைத்திருந்து உனக்காக வாழ்ந்திருந்து அம்மா, உன்னையே நினைத்திருந்து உனக்காக வாழ்ந்திருந்து பெண்ணாக பிறந்த என்னை கண்ணாக யார் அறிவார்? மனது துடிக்கின்றது, மழக்கும் வருகின்றது, இதுதான் உலகம் என்றால் வாழ்வதில் என்ன பலன்?
இறைவன் இருக்கின்றான்.
இறைவன் அம்மா, தாயி, அம்மா, என்னங்க என் ராஜா, அம்மா, சந்தேகம் பிறந்து விட்டார் சத்தியமோ நிலைப்பதில்லை.
தேகம் பிறந்து
சந்தேகம் பிறந்து விட்டார் சத்தியமோ நிலைப்பதில்லை. சத்தியத்தை காத்தவரோ சாட்சி சொல்ல யாரும் இல்லை. இருந்தால் இருந்து விடும், இல்லையே மறந்து விடும். இதுதான் உலகம் என்றால் இயற்கையும் மாறிவிடும். இறைவன் இருக்கின்றானா? இறைவா, சுவாமி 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 சுவாமி, வந்து விட்டீர்களா சுவாமி?
கற்பகவல்லி, என்னம்மா என்ன நடந்தது?
வந்து விட்டீர்களா சுவாமி?
வந்துவிட்டேனம்மா. என்னாச்சு?
என் நிலைமையை பாருங்கள் சுவாமி, என் விழிகளை பாருங்கள் சுவாமி.
என்னது, கண் பார்வை தெரியவில்லையா?
சுவாமி
என்னம்மா நடந்தது?
சுவாமி, துர்க்கை அம்மனுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும், ஆலயத்தை விட்டு வெளியே வரக்கூடாது என்று உரைத்தீர்கள்.
செய்தாயா? ஆமா.
ஆனா இந்த பாவி நான் தவறு செய்து விட்டேன் சுவாமி. தவறுக்கு உண்டான தண்டனை இந்த பாவிக்கு கிடைத்து விட்டது சுவாமி, கிடைத்து விட்டது.
என்ன தவறு செய்தாய்?
அம்மனுடைய ஆலயத்தில் பூஜை செய்து கொண்டிருக்க நேரத்தில் அந்த சண்டாளி சதிகாரிய வாழ்க்கையை அழித்த பாவி, என்னிடமிருந்து என் கணவரை பிரித்த பாவி, அந்த முத்தழகி என் கணவரை போல் உருவெடுத்து வந்து
வந்தாளா?
கற்பகவல்லி தொட்டு தாலி கட்டிய கணவர் வந்துவிட்டு எதற்காக பூஜைகள் செய்ய வேண்டும் என்று உரைத்தார்.
கணவர் மீது உள்ள ஆசையால் செய்யக்கூடிய பூஜையை பாதியிலே நிறுத்திவிட்டு வெளியே வந்து விட்டேன் சுவாமி. வெளியே வந்து விட்டேன்.
தவறு செய்து விட்டாய் அம்மா, தவறு செய்து விட்டாயே.
வெளியே வந்த பிறகுதான் தெரிகிறது என் வாழ்க்கையை அழிக்க வந்த பாவி என்று.
வெளியே வரலாமா நீ?
சுவாமி, என் கணவர் முகத்தை காட்டுகிறேன் என்று உரைத்து என்னை ஏமாற்றி அழைத்து வந்து உன் கணவர் அதை தெரிகிறார் பார் என்று உரைத்து என் இரு விழிகளை அடித்து என்னை பிச்சைக்காரியாக போக வேண்டும் என்று சாபத்தையே கொடுத்து விட்டாளே சுவாமி.
ஏன் வெளியே வந்த? கற்பகவள்ளி,
இதற்கு வேறு வழியே இல்லையா?
இருக்கிறது, மீண்டும் புறப்படு, பூஜை செய்து கொண்டே இரு. அந்த கொடிவளை அழிக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
வாமா, புறப்படு.
புறப்படுங்கள் சுவாமி, புறப்பட்டு வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
தலைய விரித்து தென்னை போராடுதோ, எதைய நிறுத்தி எல நீர் ஆடுதோ.
அப்படியா?
தலைய விரித்து தென்னை போராடுதோ, எதைய நிறுத்தி எல நீர் ஆடுதோ. கத்து தந்த கல்வெட்டான் இந்த கல்வெட்ட
இயற்கை என்னும் இதய கனி. ஆஹா, உன்னையே எண்ணி.
மலைய தழுவி செல்ல காத்தோட்டமே, கால தழுவி செல்ல நீரோட்டமே.
ஆஹா,
மலைய தழுவி செல்ல காத்தோட்டமே, கால தழுவி செல்ல நீரோட்டமே. மஞ்ச வெயில் நெருத்தானே மங்கை
இயற்கை என்னும் இதய கனி.
மயங்குகிறாள் மனதை எண்ணி.
என்னது, நான் எங்க இருக்கிறேன்? என்னது, எங்கே பார்த்தாலும் மண்டை ஓடுகளாகவும் எலும்பு கூடுகளாகவும் தெரிகிறது. என்னது, ஆவி பறந்து கொண்டிருக்கிறது. என்ன இது, ஒரே புகை மண்டலமாக உள்ளது. எந்த இடமா இருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. நான் எப்படி இங்க வந்தேன்?
யார் இது?
என்னையா யாருன்னு கேட்கிறாய்? உன் காதலி முத்தழகி நானே.
முத்தழகு எப்போது இறந்து விட்டாளே?
எப்பொழுது இருந்தேன் ஆவியாக அலைந்தேன். உன்னை அடைவதற்காக இந்த மோகினி அவதாரத்தில் நான் வந்திருக்கிறேன்.
என்ன அப்படி என்றால் இந்த ஆவி உலகத்துக்கு என்னை கொண்டு வந்துள்ளாயா?
இந்த ஆவி உலகத்துக்கு உன்னை கொண்டு வந்து விட்டேன்.
ஏன் மனைவி கற்பகவல்லி?
அவளை பிரித்து விட்டேன்.
அடி பாவி, என்ன இது? என்னை காதலித்து விட்டு ஒரு உண்மையாக என்னை காதலித்திருந்தால் என் வாழ்க்கை தான் அழிந்து விட்டது. இருந்தாலும் நீ நலமோடு வாழ வேண்டும் என்று மனதில் எண்ண வேண்டும். அதுதான் ஒரு உண்மை காதலுக்கு அழகு.
சீ!
அப்படிப்பட்டவள்
வாய முர்ரா முத்துவர்மா, நான் சாகிற நேரத்துல நீ என்ன சொன்ன? கண்ணி, நான் என்ன கேட்டேன்? என்னங்க, என்னை தவிர நீ வேற எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சத்தியம் கேட்டேன். ஆனா என் கரத்துல சத்தியம் செய்தார். கண்ணி முத்தழகி, உன்னை நினைச்ச மனசுல வேற எந்த ஆம்பளையும் எந்த பெண்ணையும் நான் நினைக்க மாட்டேன். உன்னை காதலிச்ச மனசுல வேற எந்த பெண்ணுக்கு இடம் கிடையாது. வாழ்வோ சாவோ உன்னோடு அப்படின்னு என் கரத்துல சத்தியம் செய்து விட்டை. அந்த சத்தியத்தை மறந்து விட்டாய். எட பாவி, என்னையே மறந்து விட்டாய். எப்பொழுது அந்த கற்பகவல்லி என்னை திருமணம் செய்து கொண்டாயோ அப்பொழுதே உன்னை நான் சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஏ முத்தழகி, ஏதோ உன் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தேன், இல்லை என்று மறுக்கவில்லை. காலத்தின் சூழ்நிலை ஏதோ திருமணம் செய்து கொண்டேன். இருந்தாலும் திருமணம் செய்து கொண்டவர் நலமோடு வாழ வேண்டும் என்று மனதில் எண்ணிருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய வாழ்க்கை எப்போது கெட்டுவிட வேண்டும் என்று மனதில் எண்ணிவிட்டாயோ, சை, உன்னை காதலித்து நினைத்தால் நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். சை, உன்னிடத்தில் நான் வாழ்வதா? இப்போதே புறப்படுகிறேன். என் மனைவி கற்பகவல்லி இருக்கின்றாள், அவளை சந்திக்க வேண்டும். அவள் என்னை பிரிந்து எப்படியெல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறாளோ. நீயும் ஒரு பெண்தானே, பெண்ணின் மனம் பெண்ணுக்குத்தான் புரியும் என்று உரைப்பார்களே, அதை மறந்து அப்படிப்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையை எடுத்து எனது வாழ்வையும் கெடுத்து விட்டாயே. இப்போது புறப்படுகிறேன், என் மனைவி கற்பகவல்லியை சந்திக்கிறேன்.
நில்லுடா முத்துவர்மா, என்ன ஆணவம் உனக்கு? மனசுல நினைச்ச பாவத்துக்காக ஆவியா பேவியா நீ கிடைப்பேன்னு நான் அலையிறேன். என்னையே விட்டு விட்டு உன் மனைவி பார்க்க நீ போகிறாயா? டேய், நீ அழகா இருந்த தாயும் உன் மனைவி பார்க்க போகிறேன். இந்த இந்த இளமை இருக்கும்போது தானே உன் மனைவி பார்க்க போகிறேன். இந்த இளமையே உனக்கு இருக்கக்கூடாது, இந்த அழகே உனக்கு இருக்கக்கூடாது.
என்ன?
இப்பொழுது உனக்கு கொடுக்கிற சாபம் கூழ் குறுகி உனக்கு குஷ்டம் பிடிக்க வேண்டும். கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
முத்தழகி
சுவாமி,
மகளே முத்தழகி, என்னுடைய அருளால் உன்னை நான் படைத்தேன். உன்னுடைய ஆயுள் காலத்தை பாதியிலே உன்னை முடித்து ஆவி உலகத்திலே உன்னை ஆவியாக வரச் செய்து அவர்கள் அனைவரையுமே பழிவாங்கி விட்டேன்.
தந்தையே,
மகளே, வந்த வேலை இனிதே செப்பன முடித்து விட்டாய்.
தந்தையே, அப்படியா?
இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்காக ஆவி உலகம் காத்து கொண்டிருக்கிறது. நீ சென்று ஆவி உலகத்தை அடைந்து விடுவாய்.
என் கடமை முடிந்ததா? உன் சித்தம் எனது பாக்கியம்.
சென்று வா. போ போ போ.
வருகிறேன் தந்தையே, வருகிறேன்.
<laughs> முத்துவர்மா.
உன்னுடைய விதி முடிய போகிறது. உன்னுடைய ஆயுள் காலத்தை குறித்து இப்பொழுது உன்னுடைய ஆவி பிடிக்க நான் வருகிறேன். ஏய் கற்பகவல்லி, ஈசன் அருளால் படைக்கப்பட்டவள் நீ. <laughs> உன்னையும் கவனிக்கிறேன். வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். <laughs>